ஹலோ, ரம ரம பூ போட்டு அனைவரும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது அடுத்த பகுதி பார்ப்போம். அமைதி என் எண்ணங்களில் மூழ்குகிறது. அதன் அழகு என் இதயத்தை தொடுகிறது. விதிகள் நம்மை பிரித்த இந்த அன்பான நிமிடங்களை எப்படி மறக்க முடியும்? அவை வாழ்க்கையின் கொடூரமான முகத்தின் கீழ் ஒரு கருணையுள்ள மற்றும் அழகான சக்தி இன்னும் மறைந்திருக்கலாம் என்ற எண்ணத்துடன் விளையாட வைக்கின்றன. இந்த நிமிடங்கள் நமது சாதாரண நேரங்களை சரி செய்கின்றது. இருண்ட வெற்றிடத்திலிருந்து அவை விண்கற்கள் போல வந்து நம்பிக்கையின் ஒரு நிலையற்ற பாதையை ஒளிரச் செய்து நம் மனதை விட்டு மறைந்து விடுகின்றன. நாங்கள் பனை விளிம்பு முற்றத்திற்குள் செல்லும்போது மின்மினி பூச்சிகள் துறவி தோட்டத்தைச் சுற்றி சுற்றி சுழன்று இருளின் பின்னணியில் விசித்திரமான ஒளி வடிவங்களை வரைகின்றன. நான் நீண்ட மண்டபத்திற்குள் நுழைந்து தரையில் ஒரு இருக்கையில் அமர்ந்து கொள்கிறேன். கம்பீரமான அமைதி இந்த இடத்தை அடைத்து காற்றில் பரவியது போல் தெரிகிறது. கூடியிருந்த குழு மண்டபத்தைச் சுற்றி வரிசையாக அமர்ந்திருக்கிறார்கள். ஆனால் அவர்களிடையே சுத்தமாக பேச்சே இல்லை. மிகவும் அமைதியாக இருக்கிறார்கள். மூலையில் உள்ள சோபாவில் மகரிஷி அமர்ந்திருக்கிறார். அவரது கால்கள் அவருக்கு கீழே மடிந்துள்ளன. அவரது கைகள் முழங்கால்களில் கவலையின்றி வைத்து இருக்கிறார். அவரது உருவம் எளிமையாக அடக்கமானது என்று எனக்கு புதிதாக தோன்றுகிறது. ஆனாலும் அது கண்ணியமானது மற்றும் ஈர்க்கக்கூடியது. அவரது தலை ஏதோ ஹேமரிக் முனிவரின் தலையைப் போல உன்னதமாக நிமிர்ந்து நிற்கிறது. அவரது கண்கள் மண்டபத்தின் தொலைதூர முனையை அசையாமல் பார்க்கின்றன. அந்த விசித்திரமான பார்வை எப்போதும் போல் குழப்பமாக இருக்கிறது. அவர் ஜன்னல் வழியாக வானத்திலிருந்து கடைசி ஒளிக்கதிர் மங்குவதை பார்த்து கொண்டிருக்கிறாரா? அல்லது இந்த பொருள் உலகில் எதையும் காண முடியாத அளவுக்கு அவர் ஏதோ கனவு போன்ற சுருக்கத்தில் மூழ்கியிருக்கிறாரா?
கூரையின் மரத்தாலான மரக்கட்டைகளுக்கு இடையில் வழக்கமான தூப மேகம் மிதக்கிறது. நான் அமைதியாகி மகரிஷியின் மீது என் கண்களைப் பதிக்க முயற்சிக்கிறேன். ஆனால் சிறிது நேரத்திற்குப் பிறகு அவற்றை மூடுவதற்கான ஒரு நுட்பமான தூண்டுதலை உணர்கிறேன். முனிவரின் அருகாமையில் என்னை இன்னும் ஆழமாக ஊடுருவத் தொடங்கும் அமைதியால் நான் அரை தூக்கத்தில் விழுவதற்கு அதிக நேரம் ஆகவில்லை. இறுதியில் என் மனதில் ஒரு இடைவெளி வருகிறது. பின்னர் நான் ஒரு தெளிவான கனவைக் காண்கிறேன். நான் ஐந்து வயது சிறுவனாக இருக்கிறேன் என்று தெரிகிறது. அருணாச்சலத்தின் புனித மலையைச் சுற்றிச் செல்லும் ஒரு கரடுமுரடான பாதையில் நான் நிற்கிறேன். மகரிஷியின் கையை பிடித்துக் கொள்கிறேன். ஆனால் இப்போது அவர் என் பக்கத்தில் ஒரு பெரிய ராட்சச உயரமான உருவமாக இருக்கிறார். ஏனென்றால் அவர் ஒரு பெரிய அளவிற்கு வளர்ந்ததாக தெரிகிறது. அவர் என்னை துறவி இல்லத்திலிருந்து அழைத்துச் செல்கிறார். இரவில் ஊடுருவ முடியாத இருளை மீறி நாங்கள் இருவரும் மெதுவாக ஒன்றாக நடக்கும் பாதையில் என்னை வழிநடத்துகிறார். சிறிது நேரத்திற்குப் பிறகு நட்சத்திரங்களும் சந்திரனும் எங்கள் சுற்றுப்புறங்களில் ஒரு மங்கலான ஒளியை பாய்ச்ச சதி செய்கின்றன. மகரிஷியின் தொப்பி பாறை மண்ணில் உள்ள பிளவுகளைச் சுற்றியும் நடுங்கும் பயங்கரமான பாறைகளுக்கு இடையில் என்னை கவனமாக வழிநடத்துவதை நான் கவனிக்கிறேன். மலை செங்குத்தானது. எங்கள் ஏற்றம் மெதுவாக உள்ளது. பாறைகள் மற்றும் பாறைகளுக்கு இடையில் உள்ள குறுகிய பிளவுகளில் மறைந்திருக்கும் அல்லது தாழ்வான புதர்களின் கொத்துக்களால் பாதுகாக்கப்பட்டிருக்கும் சிறிய துறவி இல்லங்கள் மற்றும் மக்கள் வசிக்கும் குகைகள் பார்வைக்கு வருகின்றன. நாங்கள் கடந்து செல்லும்போது அந்த மக்கள் எங்களை வரவேற்க வெளியே வருகிறார்கள். அவர்களின் வடிவங்கள் நட்சத்திர ஒளியில் ஒரு பேய் தோற்றத்தை எடுத்தாலும் அவர்கள் பல்வேறு வகையான யோகிகள் என்பதை நான் உணர்கிறேன். நாங்கள் அவர்களுக்காக ஒருபோதும் நிற்கவில்லை. ஆனால் சிகரத்தின் உச்சியை அடையும் வரை தொடர்ந்து நடக்கிறோம். கடைசியாக நாங்கள் நிற்கிறோம். என் இதயம் எனக்கு நடக்கவிருக்கும் ஏதோ ஒரு முக்கியமான நிகழ்வின் விசித்திரமான எதிர்பார்ப்பில் துடிக்கிறது.
மகரிஷி திரும்பி என் முகத்தை பார்க்கிறார். நான் அவரை எதிர்பார்ப்புடன் பார்க்கிறேன். என் இதயத்திலும் மனதிலும் மிக வேகமாக நடக்கும் ஒரு மர்மமான மாற்றத்தை நான் உணர்கிறேன். என்னை ஈர்த்த பழைய நோக்கங்கள் என்னை விட்டு வெளியேறத் தொடங்குகின்றன. அவசர ஆசைகள் என் கால்களை இங்கே அனுப்பி நம்ப முடியாத வேகத்தில் மறைந்து விடுகிறது. நன்றி, வணக்கம். ரம ரம பூ போட்டு.